என் நண்பர்களுக்கும் சரி, டிரைவருங்களுக்கும் சரி, உளுந்தூர்பேட்டை விக்கிரவாண்டி சைடு போகிறவங்களுக்கும் சரி, யாராக இருக்கட்டும், இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல். எல்லோரும் இந்த தகவலை உடனே பகிர்ந்துங்க. இது வந்து நான் பொய் சொல்லலை. ஏன் பொய் சொல்லலைன்னா, நேற்று என் மாமா வந்து ஒரு புது வண்டியை எடுத்துக்கிட்டு, டொயோட்டா ஐடிஎஸ் நல்ல புது வண்டியை எடுத்துக்கிட்டு ஒரு ஆளாக விக்கிரவாண்டி டோல்லேருந்து உளுந்தூர்பேட்டை வழியாக போயிருக்காரு. டோலில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவலாக ஒரு ஆள் மட்டும் தான் போனார்னு தெரிஞ்சிச்சு. ஒரு ஆள் ஏற்றுறதுக்காக போயிருந்தாங்க. ஒயிட் போர்டு, புது வண்டி. அதை பார்த்துருந்தோன்னே விக்கிரவாண்டி டோல்லேருந்து நியூஸ் போயிருக்கு. எப்படி போணுச்சுன்னு நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன்னா, விக்கிரவாண்டி டோல் தாண்டின பிறகு உளுந்தூர்பேட்டை போகிற வழியில் ரெண்டு பேருங்க ஸ்போர்ட்ஸ் பைக்கில் ரெண்டு ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு வழிப்பறி பண்ணுறாங்களாம். வழிப்பறின்னா எப்படி தெரியுமாங்க? அதாவது குறுக்க குறுக்க வண்டியில் ஸ்க்ராட்சை போட்டுட்டு வண்டியை நிப்பாட்ட வைக்கிறாங்க. நிப்பாட்ட வச்சுட்டு இறங்கினோடனே டிரைவரை போட்டுட்டு வண்டியை எடுத்துகிட்டு போகிறாங்களா, இல்லை பணத்தை கொள்ளையடிச்சிட்டு போகிறாங்களாம். இது மாதிரி மாதம் நடந்துக்கிட்டே இருக்கான், டெய்லி நடக்குதான். யார் வந்து தனியாக போகிறாங்க, இல்லை வண்டி கொஞ்சம் காஸ்ட்லியாக போகிறாங்க, இல்லை லேடிஸ் ரொம்ப போகிறாங்கன்னு சொல்கிறத கரெக்டாக நோட் பண்ணுறாங்களாம். டோல்லேருந்து நியூஸ் போதான். டோல்லேருந்து நியூஸ் பண்ணோன்னா ஒரு பாதி தூரத்துலேருந்து ஒரு வண்டி ரெண்டு பேர் கிளம்புறாங்க, ஹெல்மெட் போட்டிருக்காங்க, வண்டி நம்பர் கூட நோட் பண்ண முடியலாங்க, பைக் நம்பரு. அப்போ பார்த்துங்க, இது வந்து டெய்லி நடக்குதான். நேற்று எங்கள் மாமாவுக்கு நடந்துச்சு. எங்கள் மாமா போயிருக்காரு. போகும்போது கரெக்டாக என்ன நடந்திருக்குன்னா, டோல் தாண்டினோடனே டோலில் உள்ளவங்களாம் நோட் பண்ணியிருக்காங்க. போனவுடனே ரெண்டு பேர் பைக்கில், ஸ்போர்ட்ஸ் பைக்கில் ஹெல்மெட் போட்டுக்கிட்டு பார்க்க லோக்கல் பசங்க மாதிரி இருக்காங்க. அந்த லோக்கல் பசங்க என்ன பண்ணுறானுங்கன்னா, அப்படியே போய் வண்டியை ஸ்க்ராட்ச் போட்டானுங்க. கையால் ரெண்டு ராடு மாதிரி வச்சுருக்காங்க, ராடை வச்சு ஸ்க்ராட்ச் போட்டானுங்க. ஸ்க்ராட்ச் போட்டால் நின்று கத்துவோன்னு சொல்கிறனால எங்கள் மாமா நிற்கலை, முன்னாடி இன்னாடி வந்து மோதிருக்காங்க. மோதிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வண்டி நிப்பாட்ட சொல்லியிருக்காங்க. எங்கள் மாமா நிப்பாட்டவே இல்லை, நல்லா வேகமாக வந்துட்டார். அவங்களும் வேகமாக வந்திருக்காங்க. ஆனால் அந்த குறிப்பிட்ட தூரம் வந்த பிறகு அவங்க ரிட்டர்ன் போயிட்டாங்க. ஒருவேளை எங்கள் மாமா வண்டி நிப்பாட்டியிருந்தா எங்கள் மாமாவுக்கும் முன்னாடி நடந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்குமா. அவர் இறங்கி ஒரு அந்த டோல் பக்கத்தில் உள்ள டீ கடையில் நின்று பேசியிருக்காரு. பேசும்போது தான் தெரிஞ்சிருக்கு இது மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் நடக்குதான். டீ கடைக்காரரே சொல்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் விக்கிரவாண்டி டு உளுந்தூர்பேட்டை அந்த மாதிரி டோலில் போகும்போது அந்த இடத்துல highway ல மெயினாக எந்த highway மா இருக்கட்டும், இதே விஷயம் போன மாதம் திருச்சியில் நடந்திருக்கு. இது மாதிரி வாட்ஸ்அப்பில் பகிர்ந்தோம்னா அது வந்து நடக்கவே இல்லை. இது மாதிரி எல்லா டிரைவருங்களுக்கும், உங்களுக்கு சொந்தக்காரங்க யார் அந்த சைடு போனாலும் சரி, இந்த highway ல போகும்போது வண்டியை எங்கேயுமே நிப்பாட்டாதீங்க. எவன் ஸ்க்ராட்ச் போட்டால் வண்டி போனால் கூட பரவாயில்ல, வண்டியை நிப்பாட்டாதீங்க. வேணுக்குன்னு ஸ்க்ராட்ச் போட்டு இல்லை இடித்து வண்டியை நிப்பாட்ட சொல்கிறாங்க. பைக்கில் அப்படி குறுக்க வந்து நிற்கிறான்னா இடித்து தள்ளிட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா இவங்க வந்து வழிப்பறி பண்ணுறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, ஆனால் யாரும் பகிரலை. இது முடிஞ்ச அளவுக்கு உங்கள் க்ளோஸ் ரிலேஷன்ஸு, சொந்தக்காரங்க, டிரைவருங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பொய் இல்லை, உண்மை. தெரியணும்னா நீங்கள் வந்து 4 பேர்கிட்ட விசாரித்து பாருங்கள். இது உண்மையாக நடந்துகிட்டு இருக்குது. யாரும் அது பகிரல, நாங்கள் பகிர்ந்துருக்கோம். எங்களுக்கு நடந்த மாதிரி வேறு யாருக்கும் நடக்கக்கூடாது. இப்போ வண்டிக்கு அவ்வளோ பெரிய டேமேஜ், அவ்வளோ பெரிய ஸ்க்ராட்ச் போட்டிருக்காங்க. இப்போ சரி பண்ணால் வண்டிக்கு எடுத்துகிட்டு போயிருக்காரு எங்கள் மாமா. இது மாதிரி பத்திரமா இருங்க. நன்றி.